வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my Dear Demon அத்தியாயம் இருபத்தி ஐந்து. தேவதையை போன்று வந்த தியாவை பார்த்த தீரன் அவளது அழகில் அப்படியே ஸ்தம்பித்து போய் நின்றான். அவன் அருகில் வந்த தியா, தீரா போலாமா என்று கேட்க சட்டென தன்னிலை அடைந்த தீரன் அவளிடமிருந்து தன் பார்வையை விலக்கியவன் அங்கு நின்று கொண்டிருந்த சரவணனை பார்த்து கண்ணை காட்ட, பாஸ் ரெடியா தான் இருக்கு என்றான் சரவணன். தீரன் முன்னே நடக்க தியா அவன் பின்னால் வந்தாள். தீரன் தியாவுடன் வரவும் அவனுக்கு பின்னால் சரவணன் மற்றும் காட்ஸும் வந்தனர். தீரனுடன் தியா காரில் வந்து கொண்டிருக்க தியா அவனிடம் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருந்தாள். ஏய், என்ன எதுவும் மௌனவிரதமா என்று தீரன் கேட்க தீரனை பார்த்த தியா தன் உதட்டை சுழித்து கொண்டு ஹம் என்று மட்டும் சொல்லி திரும்பிக் கொண்டாள். அவளது கோபத்தை ரசித்தவன், மேடம் என் மேல செம்ம கோபத்துல இருக்கீங்க போல என்று கேட்க, ஆமா என்றாள் தியா. ஏன் என்று தீரன் கேட்கவும், நீ இப்பெல்லாம் என்ன சும்மா சும்மா திட்டுற, அன்னைக்கு கூட அடிச்சிட்டல்ல, உன் கூட பேச மாட்டப்போ என்று சொல்லி தியா திரும்பிக் கொண்டாள். அவளது கோபத்தை ரசித்தவன், சரி காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாமா என்று தீரன் கேட்க தியா திரும்பி அவன் முகத்தை பார்த்தாள். உனக்கு என்ன வேணும் கேளு என்று தீரன் கேட்க, ஒன்னு தேவையில்ல போ என்று தியா செல்லமாக சொல்லவும், ஓ என்றவன் அவ்வளவு திமிரா உனக்கு என்று மனதிற்குள் நினைத்தவன் அவளை பார்த்து முறைக்க தியாவோ அவனை சட்டை செய்யாமல் காரில் உள்ள பிளேயரை ஆன் செய்தாள். அதில் கார் குழல் கடவையை என்ற பாட்டிற்கு பின்பாட்டு பாடியபடி தியா வர சட்டென பாட்டை நிறுத்தினான். தியா மீண்டும் ஆன் செய்தாள். தீரன் அவளை வேண்டுமென்றே சீண்டுவதற்காக மறுபடியும் ஆஃப் செய்தான். தீரா என்று கத்தியவள் மீண்டும் ஆன் செய்ய தீரன் சிரித்து கொண்டே ஆஃப் செய்ய சென்றவனது கையை தியா பிடித்து கொள்ள சட்டென காரை நிறுத்தினான் தீரன். தன் மீது பயம் கொள்ளாத அவளின் பார்வை தீரனை மேலும் அவள் புறம் இழுக்க தீரன் தியாவையே பார்த்து கொண்டிருந்தான். தியாவின் கண்களும் இமைக்காமல் அவனையே பார்க்க அவளது விழிகளில் தன்னை மறந்து தொலைய ஆரம்பித்தான் தீரன். தீரனது மூச்சுக்காற்று பலமாக வீசவும் தியாவின் இதயம் வேகமாக துடிக்க அவளை மௌனமாக பார்த்து கொண்டிருந்தாள் தியா. தீரன் அவளிடம் மெல்ல நெருங்கினான். அப்பொழுது தீரனின் கார் பாதியில் நின்றதால் என்னவென்று புரியாமல் சரவணன் காரின் அருகில் ஓடி வந்து காரின் கண்ணாடியை தட்டிட இருவரும் சட்டென சுயநினைவிற்கு வந்தனர். எரிச்சலுடன் தீரன் கண்ணாடியை இறக்கி அவனை கோபமாக பார்த்தான். பாஸ், எதுவும் பிரச்சனை இல்லையே என்று சரவணன் கேட்க தீரன், ம் பிரச்சனையே நீதான் என்று முணுமுணுத்தவன், ஒன்னுல்ல கிளம்பு என்று சொல்லவும் ஒன்றும் புரியாமல் சரவணன் பின்னால் உள்ள காரில் ஏற தீரன் மீண்டும் காரை எடுத்துக்கொண்டு பார்ட்டி நடக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தான்.
பிரபல செவன் ஸ்டார் ஹோட்டலின் முன்பு தீரனின் கார் நின்றதும் அதிலிருந்து இறங்கிய தீரன் தியாவை அழைத்து கொண்டு பார்ட்டி நடக்கும் தளத்திற்கு சென்றான். பார்ட்டிக்கு வந்த தியா ஹீல்ஸ் போட்டுக்கொண்டு நடக்க முடியாமல் தடுமாறினாள். அவளை கவனித்த தீரன், ஏய் என்ன இப்படி நடக்கிற, ஒழுங்கா நட என்று மெல்லமாக சொல்லவும் தியா, என்ன என்ன பண்ண சொல்ற, எனக்கு இந்த ஹீல்ஸ் எல்லாம் போட்டு நடந்து பழக்கமே இல்லை தீரா, இது செட் ஆகல என்றாள் தியா. கொஞ்ச நேரம் தானே போட்டுக்கோ என்று சொல்லி அங்கு நடக்கும் பார்ட்டியில் கலந்து கொண்டவன் தியாவை அமைதியாக இருக்குமாறு செய்கை செய்துவிட்டு அங்கிருந்த தொழில் அதிபர்களுடன் பேசிக்கொண்டிருந்தான். அங்கிருந்த பெரிய பெரிய தொழிலதிபர்கள் தங்களது மகள்களுக்கு தீரனை மாப்பிள்ளையாக கொண்டு வர பலரும் நினைத்தனர். ஆனால் தீரனுக்கு அவர்களின் மேல் எந்த ஆர்வமும் வரவில்லை. வலிய சென்று சில பெண்கள் தீரனிடம் பேசவும் தீரனோ அவர்களை தவிர்த்தான். தியா ஹீல்ஸ் போட்டுக்கொண்டு நடக்க முடியாமல் நடந்தாள். அப்பொழுது கால் இடறி அங்கு வந்த வெயிட்டரின் கையில் இருந்த ஜூஸ் ட்ரேயை தள்ளிவிடவும் அருகில் இருந்த பெண்களின் விலையுயர்ந்த ஆடையின் மேல் தெரித்துவிட்டது. உடனே அவர்கள் கோபமாக தியாவின் அருகில் வந்து அவளை சரமாரியாக திட்ட ஆரம்பித்தனர். தியா செய்வதறியாது திகைத்து நிற்கவும் அதை கவனித்த அதிதி அவர்களிடம் வந்தவள் அவர்களை சமாதானப்படுத்தி தியாவை அழைத்து கொண்டு சென்றாள். ஏன் கொஞ்சம் நீங்க பார்த்து வரக்கூடாதா என்று அதிதி கேட்க, அது வந்து இந்த ஹீல்ஸ் போட்டு என்னால் நடக்க முடியல, அதனால தான் என்று தியா அப்பாவியாக சொல்லவும் அவளது பதிலை கேட்ட அதிதி சிரித்து விட்டாள். செட் ஆகலைன்னா அப்புறம் ஏன் அதை போட்டு நடக்கிறீங்க என்று அதிதி கேட்க, அது வந்து என்று தியா சொல்லி கொண்டிருக்கும் பொழுது தீரன் அங்கு வந்து விட்டான். விஷயம் தெரிந்து வந்த தீரன் என்னாச்சு என்று தியாவிடம் கேட்க அதிதி நடந்தவற்றை சொன்னாள். தீரன் தியாவை பார்த்து are you all right என்று கேட்கவும், எனக்கு ஒன்றும் இல்லை தீரா என்றாள் தியா. அதிதியுடன் சற்று நேரம் பேசிக்கொண்டிருந்த தீரன் தியாவை கவனிக்க ஏதோ அசௌகரியமாக இருப்பது போல் உணர்ந்தான். பிறகு, ஓகே அதிதி, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நான் கிளம்புறேன், பாய் என்று சொல்லிவிட்டு தியாவை அழைத்து கொண்டு செல்ல அதிதி தீரனையும் தியாவையும் கேள்வியாக பார்த்து கொண்டிருந்தவள் தன் அருகில் இருந்த உதவியாளரிடம், யார் இந்த பொண்ணு, எதுக்காக தீரன் அவளை கூட்டிட்டு பார்ட்டிக்கெல்லாம் வந்திருக்கான் என்று கேட்டாள். அவனும் தியாவை பற்றிய முழு விவரத்தையும் சொல்ல, வாட், ஒரு சாதாரண பிஏவை இவ்வளோ பெரிய பார்ட்டி கூட்டிட்டு வந்திருக்கானா தீரன் என்று யோசித்தாள். தீரன் வா என்று தியாவின் கையை பிடித்து அழைத்து கொண்டு நடக்க காலில் போட்டிருக்கும் ஹீல்ஸ் அவள் காலை தடுக்கியது. தடுமாறிய தியாவை தீரன் பிடித்து கொள்ள தியா தனக்கு இந்த ஸ்லிப்பர் ஒத்து வரவில்லை என்று எதுவும் சொல்லாமல் தீரனின் முகத்தை பாவமாக பார்த்தாள். அவள் கஷ்டப்படுவதை புரிந்து கொண்ட தீரன், அந்த ஸ்லிப்பரை ஃபர்ஸ்ட் கழட்டி போடு என்றதும் சப்பாடா என்ற தியா அவளது காலில் இருந்து ஹீல்ஸை கழற்றி கையில் எடுத்தவள் அதை ஓரமாக போட்டாள். தீரன் அவளோடு ஹோட்டலுக்கு வெளியே சற்று தூரம் நடந்து வந்தான். அவர்களை பார்த்ததும் சரவணன் தீரனிடம் வர தீரன் வேண்டாம் என்று செய்கை செய்யவும் சரவணன் கார்டன் அருகில் அவர்கள் இருக்கும் இடத்திற்கு சற்று தூரத்திலேயே நின்று கொண்டான். இருவரும் அங்கிருந்த ஒரு சிறிய ஆர்டிஃபிஷியல் வாட்டர் ஃபால்ஸுக்கு அருகில் சென்றனர். அங்கு ஓடிக்கொண்டிருந்த தண்ணீரில் கால் வைத்து உட்கார்ந்தாள் தியா. ஹே, உன்னை ரொம்ப திட்டாங்களா என்று தீரன் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தீரா, அதிதி வந்து அவங்கள்ட்ட பேசி சமாளிச்சிட்டாங்க. அதிதி பார்க்க நல்லவங்க மாதிரி தான் தெரியுது தீரா என்று தியா சொல்லவும், ஓ அப்படியா, சரி அப்ப அந்த பொண்ணையே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாங்கிற என்று தீரன் அவளை வம்பிழுக்க, ம் சரி போ என்றவள் அங்கிருந்து எழுந்து வர தீரன் உள்ளுக்குள் சிரித்தபடியே அவளது கோபத்தை ரசித்தான். தியா வானத்தையே பார்த்து கொண்டிருக்க அவள் அருகில் வந்த தீரன், அங்கென்ன தெரியுது என்று கேட்க, இல்ல தீரா, அந்த ஸ்டார்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணா நமக்கு ஒரு இமேஜ் கிடைக்கும் பாரு, அது செம்ம கிரியேட்டிவா இருக்கும் என்று சொல்லவும் தீரன் அவளது சிறுபிள்ளைத்தனமான பேச்சை அவனும் கேட்டுக்கொண்டிருந்தான். நீயும் ட்ரை பண்ணி பார்க்கறியா என்றவள் அவன் கையை பிடித்து ஸ்டார்ஸை இணைத்தபடி ஏதேதோ செய்து கொண்டிருந்தாள். தீரன் தியாவின் முகத்தை பார்த்து கொண்டே இருக்க நில ஒளியில் அவள் முகம் அவ்வளவு பிரகாசமாக இருந்தது. சிவந்திருந்த அவளது செவ்விதழை பார்த்த தீரனின் மனம் நிலை கொள்ளாமல் தத்தளித்தது. தீரன் தன்னை கட்டுப்படுத்த முயன்றாலும் அவளின் பார்வையும் அவள் தன் கையை பிடித்திருந்ததால் ஏற்பட்ட உஷ்ணமும் அவனை மேலும் தூண்டின. தியாவின் முகத்தை தன் பக்கம் திருப்பிய தீரன் அவளை விழுங்கும் பார்வையால் பார்க்க தியா அவனது பார்வையின் அர்த்தம் புரியாமல் விழித்தவள், என்ன தீரா என்று கேட்டாள். பதில் சொல்லாமல் தீரன் அவளை நெருங்க தியா செய்வதறியாது பின்னால் இரண்டு மூன்று அடிகள் எடுத்து வைக்க அங்கிருந்த மதிலில் முட்டி நின்றாள். தீரன் தனது கை வளைவுக்குள் அவளை கொண்டு வந்தவன் அவளின் இடையை வளைத்து தன் பக்கம் இழுக்க தியா அவனது மார்பில் வந்து ஒட்டி கொண்டாள். தீரா என்ன பண்ற, என்ன விடு என்று தியா சொல்ல அவனது காதில் எதுவும் ஏறவில்லை. தியாவின் செவ்விதழ்களை பார்க்க பார்க்க தீரனுக்கு போதை ஏறியவன் போல் அவனது கண்கள் மயங்கின. அவளிடம் தீரன் நெருங்க தியா அவளை தன்னிடமிருந்து விலக்க முயல அவனோ தியாவின் கை விரல்களை தன் விரல்களோடு கோர்த்து கொண்டான். தியா தன் மற்றொரு கையால் அவன் நெஞ்ச பலமாக தள்ள முயற்சி செய்தாள். ஆனால் தியாவால் அவனை தன்னிடமிருந்து ஒரு இன்ச் கூட நகர்த்த முடியவில்லை. தீரன் மெல்ல அவள் இதழை தன் இதழ் கொண்டு தீண்டிட தியாவின் கண்கள் அதிர்ச்சியில் விரிந்தன. அவளது செவ்விதழை தீண்டியவன் அதனை மெல்ல சுவைக்க ஆரம்பித்தான். தீரனது செயல்களால் தியா பயந்து விழித்தவள் அவனிடமிருந்து விடுபட போராட அவனது பிடி மேலும் இறுகியது. தியா தன்னிடமிருந்து விடுபட திமிர திமிர அவனது முத்தம் இன்னும் ஆழமாகவும் வேகமாகவும் இருக்கவே பெண்ணவளால் அவனை சமாளிக்க முடியவில்லை. தியாவின் சம்மதமில்லாமல் தீரன் தனது முதல் முத்தத்தை பதிவு செய்து கொண்டிருந்தான். இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.